நடிகர் ravimohan அவங்களுடைய மனைவி aarthi இவங்களுடைய விவாகரத்து பிரச்சனை இப்போ தொடர்ந்து நடந்துட்டு இருக்க நிலையில் ravimohan அவங்களுடைய மூத்த மகனான ஆரவ் அவங்களுடைய பர்த்டேவை நேற்று செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ மகனுடைய பர்த்டே அன்னைக்கு ravimohan அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு மகன்களையுமே மீட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ எடுக்கப்பட்ட இந்த பிக்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ravimohan அவர்கள் இந்த பிக்ஸை ஷேர் பண்ணி my pride, my all seasons, my குறும்பாஸ் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ ravimohan அவர்கள் பார்த்தீங்கன்னா பல மாதங்களுக்கு அப்புறமா இப்போ தான் அவங்க மகன்களை மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் மகன்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவரே ஷேர் பண்ணியிருக்காரு. அதோட ravimohan அவங்களுடைய முன்னாள் மனைவியான aarthi அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மகனோட தோளில் கை போட்டிருக்க மாதிரியான இந்த பிக்கை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய பையன் ஓவர் நைட்டில் என்னை விட ஹைட்டாக வளர்ந்துட்டான், இவன் எவ்வளோ தான் வளர்ந்தாலுமே எப்போவுமே இவன் என்னுடைய லிட்டில் பாய் தான் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்காங்க. அதோட அம்மா எப்போவுமே உன் கூடவே இருப்பேன், உன் லைஃப்பில் எல்லா விஷயத்தையும் நான் பாதுகாத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு aarthi அவர்களும் அவங்க மகனுக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. ravimohan அவர்கள் அவங்களுடைய மகன்கள் கூட சேர்ந்து எடுக்கப்பட்ட இந்த பிக்ஸை சோஷியல் மீடியாஸில் வைரலாக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பிக்ஸ் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற செலிபிரிட்டிஸ் அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.